வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியானால் சனியின் பிடியில் சிக்கி தவிக்கப் போகின்ற மூன்று ராசிகள். பயம் வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, பயமுறுத்தும் பதிவாக இதை நினைக்காமல் சனி பகவான் கெட்ட இடங்களில் அமரும்போது கெடு பலன்களை எப்படியெல்லாம் கொடுப்பார் என்பதை பொறுமையாகவும் நிதானமாகவும் கேட்டால் பலன்கள் அதிகப்படியாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஒருவரை, ஒரு ராசிக்காரரை சனி பகவான் இந்த நிலையில் அமரப்போகிறார் என்று பயமுறுத்தி பதிவை போடக்கூடிய பதிவாக இல்லாமல், ஒரு ராசி, அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாதிப்புகள் அடைய வேண்டுமென்றால் சனி பகவான் அஷ்டம சனியாக, ஏழரை சனியில் ஜென்ம சனியாக, அர்த்தாஷ்டம சனியாக, கண்டக சனியாக வரும்போது பல வகையிலும் இன்னல்களும் இம்சையும் பொருளிழப்பும் நம்பிக்கை துரோகங்களும் தொழிலில் வீழ்ச்சியும் எடுக்கின்ற முயற்சிகளில் தோல்விகளையும் கொடுப்பது சனி பகவானுக்கென்றே இருக்கக்கூடிய பலனாக இருக்கும். அந்த வகையில் சிம்ம ராசி, தனுசு ராசி, மீன ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களும் மிக கவனமாக இருந்தால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளலாம். முதலில் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் வந்தால் கஷ்டங்கள் எப்படி இருக்கும் தெரியுங்களா? அஷ்டம சனி என்பது அஷ்ட திக்கும் அடைக்கப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இல்லாமல் பல வகையிலும் உங்களுக்கு இன்னல்களை கொடுக்கின்ற பலன்களாகவே இருக்கும். நம்பிக்கை துரோகங்கள் நடக்கும். நம்பியவர்களே உங்களுக்கு பல வகையான கஷ்டங்களை கொடுப்பார்கள், துன்பங்களை கொடுப்பார்கள். இது ஒரு நிலையில் செயல்படாது. சிறு பிள்ளைகளுக்கு ஒரு பலன்களாகவும், படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு பலன்களாகவும், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஒரு பலன்களாகவும், திருமணமாகி பிள்ளைகளுடன் குடும்பத்துடன் இருப்பவர்களுக்கு ஒரு பலன்களாகவும் மாற்றம் பெற்று தருவார். ஆனால் அஷ்டம சனி வந்தால் சனி பகவான் கொடுக்கின்ற கெடு பலன்களை அனுபவிப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கும். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. இந்த பலன்களாகப்பட்டது சிம்ம ராசிக்காரர்கள் மிக கவனமாக கையாள வேண்டிய இரண்டரை ஆண்டு காலங்கள். ஆனால் அஷ்டம சனி சனி பகவான் மாறும்போது குரு பகவான் பெயர்ச்சி ஆவார். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பெயர்ச்சியும் இதே ஆண்டில் உண்டு. அப்படி இருக்கும்போது அஷ்டமத்தில் சிக்கப் போகின்ற ராசிகள் என்று சொல்லிவிட முடியாது. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நான்கு கிரகங்களும் பாதகமான நிலையில் அமர்ந்தால்தான் பல வகையான கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். வாழ்க்கையில் மீண்டு வர முடியாத அளவிற்கு தொல்லைகளும் துன்பங்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்கும்போது சனி பகவான் அஷ்டமத்தில் வந்து விட்டால் செய்கிற தொழிலா நல்ல நிலையில் இருக்காது. தொழிலை விட்டுட்டு போனால் போதுடா சாமின்ற அளவுக்கு இருக்கும். ஆனால் குடும்பத்தை நடத்துவது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் வரையில் அமைதியாக இருந்த குடும்பத்தில் இருந்த சந்தோஷங்கள் இருந்த வாழ்க்கையில் சந்தேகம் ஏற்படும். குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு அளவுக்கு அதிகமாக இருக்கும். பெண்ணாக இருந்தால் சிம்ம ராசியில் இருந்தால் கணவன் சந்தேகப்படுவார். பூ வச்சா சந்தேகம், பொட்டு வச்சா சந்தேகம், நல்ல புடவையாக கட்டினா சந்தேகம், வெளியில் போனால் சந்தேகம், வீட்டுக்குள்ளே வந்தால் சந்தேகம். இந்த சந்தேக அலைகள் அளவுக்கு அதிகமாக சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் இருக்கும். இதே சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஆணுக்கு உங்களுடைய போனை ஒட்டு கேட்கறது, அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய கால்களை வந்து ஏன் பண்ணுறாங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னு கேட்குறது, நீங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தால் செல்ஃபோனை எடுத்து நோண்டி பார்க்குறது, என்ன நடக்குதுன்னு தெரியலையே, யார் கூட பேசுகிறாங்கன்னு தெரியலையே, எதுக்காக நீ வெளியில் போகிற, ஏன் அப்படி செய்கிற, ஏன் இப்படி செய்கிறன்ற அமைதியாக இருந்த குடும்பத்தில் அனல் பறக்க பேச்சுகள் என்பது அதிகமாகவே இருக்கும். இது கணவன் மனைவிக்குள். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும், கடனாளிகளாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும், செய்யும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவும், ஏன் தொழிலில் மிகப்பெரிய ஒரு கஷ்ட நஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவது சனி பகவான் அஷ்டமத்தில் வந்துவிட்டால். நல்ல நண்பர்களும் பிரிந்து எதிரிகளாக மாறுவது அஷ்டமத்தில் சனி வந்தால். நல்ல காதலர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் விட்டு விலகி செல்லுவது அஷ்டம சனியில்தான்.
நோயாளிகளாக மாற்றுவது அஷ்டம சனியில், கடனாளிகளாக மாறுவது அஷ்டம சனியில், செய்யும் தொழிலை விட்டு ஏன் ஒரு சிலர் இருக்கும் இடத்தை விட்டு மற்றொரு ஊருக்கு குடி போவதும் அஷ்டம சனியில்தான். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் பல வகையிலும் இன்னல்கள் என்பது ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும் அஷ்டம சனியில். மேலதிகாரிகளின் சீற்றத்துக்கு ஆளாகலாம். அவர்களால் மிகப்பெரிய ஒரு துன்பத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, உங்களுக்கு நிம்மதியும் இருக்காது, தூக்கமும் இருக்காது, மன அமைதியும் இருக்காது. பல வகையிலும் பாடாய்படுத்துவது தான் இந்த அஷ்டமத்து சனி. அஷ்டமத்தில் சனி வந்துவிட்டால் உடலில் நோய்கள் தானாகவே வரும். இதனால் வரைக்கும் நல்லா இருந்த மனுஷன் என்ன ஆச்சுன்னே தெரியல. மருத்துவரை கேட்டால் அந்த நோய் இருக்குதுன்றாங்க, இந்த நோய் இருக்குதாங்க இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை என்பது மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இதில் அளவுக்கு அதிகமான துன்பங்களை சந்திப்பது குடும்பத்தை நடத்தும் குடும்ப தலைவனாகவோ அல்லது குடும்ப தலைவியாகவோ இருந்துவிட்டால் பல வகையிலும் இன்னல்களை சந்திப்பது இந்த அஷ்டமத்து சனி வந்தால்தான். இதற்கு பரிகாரமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இருக்குது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்கிறது, நீங்கள் மீண்டு வர முடியுமா, அல்லது பல வகையான சிக்கல்களிலிருந்து உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்வதற்கு வழி இருக்கா இல்லையா என்பதை சொல்லுவது உங்களுடைய சொந்த ஜாதகம். இது கோச்சார பலன். சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார், ராகு கேது பெயர்ச்சியாக போகிறாங்க, குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறான்னு சொல்லுவது ஒரு ஜோதிடரின் கடமை. ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் வலுவான தசாவாக இருந்துவிட்டால் பாதகம் இல்லாமல் இருக்காது, பாதகங்கள் இருக்கும், மீண்டு வருவதற்குண்டான வழியும் இருக்கும். இதனுடைய பதிவை தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. அடுத்தது தனுசு ராசி, அர்த்தஷ்டம சனி. அஷ்டம சனியில் பாதி கெடு பலன்கள் அர்த்தஷ்டம சனியாக சனி பகவான் வந்தாலும் கொடுப்பார். எப்படி கொடுப்பார்னு கேட்டிங்கனாக்கா, நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுப்பார். ஏற்கனவே இப்போவே ஆறில் குரு பகவான் இருந்துக்குன்னு அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் சனி பகவான் வந்து இன்னும் அதிகமான கஷ்டங்களை கொடுக்க போகிறாரான்னு கேட்டிங்கன்னாக்கா அது அப்படி கிடையாது. சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் என்று சொல்லக்கூடிய முப்பது மாதமும் கஷ்டங்களை கொடுப்பதில்லை. விழறது நீங்கள் அகல பாதாளத்திலா அல்லது சாதாரண பள்ளத்திலா என்பது உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் முடிவு செய்யும். சொந்த ஜாதகத்தில் மட்டும்தான் தனுசு ராசி தானே இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, தனுசு ராசிலே மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் என்ன தசா நடக்கிறது, அந்த தசா தான் உங்களுக்கு வழி நடத்தும். மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கிறதா அல்லது மாட்டி தவிக்கின்ற பாதகமாக இருக்கிறதா என்பதை முடிவு செய்ய வேண்டியது சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா.
தசா பாதகமாக இருந்தால் இப்பொழுது நடக்கின்ற குரு பெயர்ச்சியால் பல வகையான இன்னல்களை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் அதிகப்படியான தொல்லைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி வரும்போதே குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூன்று பயிற்சிகளும் ஒன்றாக இருப்பதினால் பலன்கள் என்பது ஜோதிடர்களுக்கு சொல்லுவதற்கு மிகவும் சவாலாக இருக்கும். ஒரு கிரகம் நல்லது செய்யும் போது மற்றொரு கிரகம் பாதகத்தை செய்யும். திக்கற்ற மனிதர்களாக மாற்றுவது இந்த மாதிரி நான்கு கிரகங்களும் பாதகமான நிலையில் அமருவது தான். எந்த கிரகமாக இருந்தாலும் ஆரம்பத்தில் சுப பலன்களை கொடுக்க வேண்டுமா, அதிகப்படியாக கொடுத்துவிடும். அதற்கு பிறகு மெல்ல மெல்ல பலன்கள் குறைந்து கொண்டே போகும். அதே போல தான் சனி பகவான் மாறுவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே கெடு பலன்களை அள்ளி கொடுப்பதில் வள்ளலாகவே மாறிவிடுவார். ஆகையால் தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டும். காரணம், தனுசு ராசி என்பது மிகவும் வேகமான ராசி. முடிவெடுக்கிறது கூட வேகம். எதை செய்தாலும் வேகமாக செய்து சாதிக்கணும்னு நினைப்பவங்க. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வந்துவிட்டால், மந்தக்காரகன் நான்காம் இடத்தில் அமர்ந்து விட்டாலே எடுக்கும் முயற்சி, செய்யும் செயல், குடும்பம் அனைத்திலும் பிரச்சனைகளும் தொல்லைகளும் கொடுத்து கொண்டிருப்பார். இதனுடைய பதிவை தனி பதிவாக போகிறோம், கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக மீனராசி. இருப்பதிலேயே மிகவும் கெடு பலன்களை தருவது ஜென்மத்தில் சனி பகவான் வந்து அமருவது தான். மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஜென்மத்தில் அமருகின்ற காலங்களில் ராகுவும் ஜென்ம ராசியில் இருப்பார். உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு தான் செல்லுவார். நான்காம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான இடம் கிடையாது. மிக மிக கவனமாக இருந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெறலாம் மீனராசிக்காரர்கள். காரணம், ஜென்ம சனி என்பது ஒரு மனிதனை தனிமைப்படுத்தி பல வகையிலும் இன்னல்களை கொடுத்து, உறவுகளால் சிக்கல்களை கொடுத்து, செய்யும் தொழிலில் வீழ்ச்சிகளை சந்தித்து, வருமானம் இல்லாமல் பல வகையிலும் தனி மனிதனாக போராட வைப்பது ஜென்ம சனி. ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கும்போது குரு பகவானா இருக்கின்ற இடம் பழுதானாலும் பார்க்கின்ற பார்வையாகப்பட்டது பல வகையிலும் நற்பலன்கள் செய்வது குரு பகவானின் இயல்பான குணம். சனி பகவான் அப்படி கிடையாது. இருக்கிற இடத்தையும் பழுதாக்கி பார்க்கின்ற வீடுகளையும் ராசிகளையும் கெடு பலன்களை தருவது சனி பகவானின் மிகப்பெரிய ஒரு சாதுரியத்தன்மைன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும் மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள்கிட்ட இருக்கக்கூடியதே நிதானம், பொறுமை. இந்த நிதானம் பொறுமை என்பது முப்பது வயதை கடந்தவங்களுக்கு இருக்கும்.
சின்ன வயசில் இருக்கவங்க அப்படி இருப்பாங்களா? ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது கெடு பலன்களே மிகவும் அதிகமாக கொடுக்கின்ற பலன்களாக இருப்பது ஜென்மத்தில் சனி பகவான் வந்துவிட்டால். ஆகையால் மீனராசிக்காரர்கள் செய்யும் தொழிலில் பிரச்சனையாக இருந்தால் நேரம் சரியில்லைன்னு பாருங்க. முதல்ல உங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தில் போய் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா தசா சரியில்லாதவர்களுக்கு கடுமையான கெடு பலன்களை அள்ளி கொடுப்பார். சனி பகவான் கொடுப்பது தான் பொறுமை நிதானமாக இருக்கும், கெடுப்பது தடாலடியாக இருக்கும். என்ன செய்தோம் எப்படி செய்தோம் என்பதை சிந்திப்பதற்கு முன்பதாகவே பல வகையிலும் கெடு பலன்களை கொடுத்து விடுவார். பயமுறுத்தும் பதிவாக எண்ணாமல் உங்களை பாதுகாப்பாக இருக்குவதற்குண்டான வழிகளை சொல்லக்கூடிய பதிவாக நீங்கள் நினைத்து கொண்டால் பல வகையிலும் நன்மைகள் நடக்கும், நற்பலன்கள் கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு நான்கு ராஜகிரகங்களும் பாதகமாக அமருவது. இதில் ஒரு ஆறுதல்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பயிற்சி ஆவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே பல வகையிலும் உறவு சிக்கல்களும், ஏற்கனவே உறவு சிக்கலில் தான் இருக்கிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏழாம் இடத்தில் கேது இருந்து கொண்டு சொந்த பந்தங்கிட்ட பிரச்சனை, கணவன் மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்களிடத்தில் பிரச்சனை, செய்கிற தொழிலில் பிரச்சனை, வருமானத்தில் குறைவு, எடுக்கின்ற முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும், எடுத்த வேலையை உடனடியாக செய்து சாதித்து முடிக்கக்கூடிய அளவிற்கு கிரகங்கள் அமைப்பு இல்லை. குரு பகவானும் மூன்றாம் இடத்தில் மறைந்து கொண்டு உடலில் பல வகையான நோய்களை கொடுத்து கொண்டு செயல்பட முடியாத மனிதர்களாக தடுத்து கொண்டு இருக்கிறார். இந்த வகையில் மீனராசிக்காரர்கள் சனி பகவான் பயிற்சியாகி அமர்ந்தவுடன் பல வகையிலும் கஷ்டங்களை கொடுப்பார். இதற்கு பரிகாரமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தில் கொண்டு போய் பொறுமையாக பார்த்து என்ன தசா நடக்கிறது, அந்த தசாவாகப்பட்டது உங்களுக்கு வலிமையாக இருக்கிறதா அல்லது பாதகமாக இருக்கிறதா என்பதை பொறுமையாக சிந்தித்து பார்த்தால்தான் உங்களுக்கு வழி பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்து விட்டாலே பல வகையில் கஷ்டங்கள் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கோம். அது வயதுக்கு தக்கவாறு இருக்கும். இப்போ மீனராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரத்திற்கும் ஒரே பலனாக இருக்காது. பலன்கள் மாறுபடும், பலன்கள் வேறுபடும். ஒவ்வொரு பலனும் ஒரு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தசா நல்ல நிலையில் இருந்தால் சிறு பாதகங்களை கொடுத்து விட்டு விலகி விடுவார். தசாவாகப்பட்டது பாதகமாக இருந்தால் இந்த பலனும் சரியில்லை, உங்களுக்கு கிரக அமைப்பும் சரியில்லை, ஜாதகமும் சரியில்லைன்னும் போது எவ்வளவு துன்பங்களாக இருக்கும். ஆகையால் மீனராசிக்காரர்கள் நல்ல ஜாதகத்தை கொண்டு போய் பார்த்து பலன்களை அறிந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இதனுடைய பதிவை தனி பதிவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் போடப்படும், கேட்டு பயன்பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.